சுவாமிநாதனுடைய ஒரு முதற்கட்ட கருத்து மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். ரெண்டாவது சுற்று உங்ககிட்ட தான் வரேன். நான் அவருடைய முதற்கட்ட பார்வை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். திரு சுவாமிநாதன், இங்க இத்தனை நாட்களாக எந்த விமர்சனங்களும் வைக்காத திரு செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகாக தன்னுடைய அந்த எதிர்ப்பு விமர்சனத்தை கூர்மப்படுத்துறாரு. தான் தன்னால் முடியாது அப்படிங்கிறத தன்னையும் நம்ப வச்சு அடுத்தவங்களையும் நம்ப வச்சு ஏமாற்றுகிறார் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்திருக்கிறார். எப்படி பார்க்க?
இதை ஒரு இரண்டு இரண்டு கோணங்களா இதை நான் ஒன்று பார்க்கிறேன். மிக முக்கியமா என்னன்னா, செங்கோட்டையன் அவர்கள் உள்ள இருக்கும் போது பேசியிருந்தா மட்டும்தான் அது இன்னுமே வீரியமா வெளிப்பட்டிருக்கும், அதிமுக தொண்டர்கள் கிட்ட எதிரொலிச்சிருக்கும்.
ம் ம்
ஆனா அவர் இப்ப வந்து நீக்கப்பட்ட பின்பு பேசுறதுங்கிறது ஒரு புலம்பலுடைய வெளிப்பாடு அப்படிங்கிற கோணத்துக்குள்ளதான் நான் பார்க்கிறேன். ஒன்று. ரெண்டாவது அவர் சொல்லக்கூடிய முக்கியமான இடம் ஒன்று வந்து ஒரு வாரிசு அரசியலை மையப்படுத்தி சொல்றாரு.
ம்
அதுக்கு மட்டும் ஒரு சின்ன புள்ளிவரம் சொல்லிட்டு அவர் சொன்னதுல ஒரு பிப்டி பெர்சன்டேஜ் ஒரு ஏற்புடையது, ஐம்பது சதவீதம் கொஞ்சம் விமர்சனங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக. ஒன்று மிக முக்கியமான விஷயம் என்ன சார், கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்துல மொத்தம் இருக்கக்கூடிய பதினோரு சட்டமன்ற தொகுதிகள்ல அதிமுக மட்டும் பத்து தொகுதிகள்ல ஜெயிச்சிருந்தாங்க.
ம்
திமுக ஒரே ஒரு தொகுதியில தான் ஜெயிச்சிருந்தாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பிரச்சாரத்துக்கு கிடைத்த வெற்றி அது. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஆளுமைனா இல்ல, அந்த மாவட்டத்தோட ஒரு அரசியல் பிரமுகர், அவ்வளவுதான்.
ம்
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுலயே பத்து தொகுதி சேலத்துல அதிமுக ஜெயிச்சிருந்தாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருது. அந்த நேரத்துல இணை ஒருங்கிணைப்பாளர் ஆயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் போன்றவர்கள் இருக்காங்க.
ம்
அப்ப ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு தேனியில் அவர் ரவீந்திரநாத் அவர்களை நிறுத்தி ஜெயிக்க வைக்கிறார். வாரிசு அரசியல் இருந்திருக்கும் அப்படின்னா அன்றைக்கே அவர் சேலத்துல பத்து தொகுதிகள் ஜெயித்த ஒரு மாவட்டம், பதினோரு சட்டமன்ற தொகுதிகள்ல பத்து தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க, ரூலிங்ல இருக்காங்க, அதிமுக அன்னைக்கு ஆட்சியில இருந்துச்சு.
ம் ம்
அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியா அவரோட பையனை சேலத்துல போட்டியிட வைத்திருக்கலாம், அதை செய்யல.
சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலே அதே சேலத்துல பதினோரு சட்டமன்ற தொகுதிகள்ல அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஆளுமையாகிறாரு. அந்த அங்க ஒரு முன்னாள் முதல்வர் என்கிற ஒரு கேட்டகரியில உட்கார்றாரு.
ம்
அப்ப அந்த நேரத்திலேயே அங்க பதினோரு தொகுதிகள்ல பத்து தொகுதிகள்ல அதிமுக கூட்டணி ஜெயிக்கிறாங்க, ரெண்டுல பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கிறாங்க, எட்டு தொகுதிகள்ல அதிமுக ஜெயிக்குது.
ம்
அந்த அதற்கு பின்பும் கூட அது வாரிசு அரசியல் என்பது ஒரு டெண்டர் அடிப்படையில நம்ம அங்க இருக்கக்கூடிய ஒப்பந்தங்களுடைய அடிப்படையில அதை அளவீடு செய்ய வேண்டியதில்லை.
ம்
கட்சியினுடைய கீழ்மட்ட தொண்டர்களுக்கு அது திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், அவங்களுக்கு கிடைக்கிற டெண்டர் எல்லாமே டாஸ்மாக் கடையில் உள்ள பார்ல இருக்கக்கூடிய டெண்டரா இருக்கும், அல்லது ஒரு சாதாரண ஒரு பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய கேண்டீன் டெண்டரா இருக்கும்.
ம்
உச்சகட்ட டெண்டர் எல்லாம் அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது காலங்காலமா இருக்கக்கூடிய அரசியல் நடைமுறை தான்.
சரி.
அதே நேரத்துல செங்கோட்டையன் அவர்கள் வைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு, தன்னையும் ஏமாற்றி அவர் மற்றவர்களையும் நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது. ஒரு ஒருங்கிணைப்பு என்கிற ஒரு புள்ளி ஒருவேளை அதிமுகவுக்குள் சாத்தியம் இல்லை என்றால் அந்த வெற்றி என்பது ஒரு எட்டாக்கனியாகத்தான் இருக்கும்.
ம்
அது வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த கோணம் மிக மிக சரியான கோணம் தான். ஆனா செங்கோட்டையன் அவர்கள் அதை அதை வலியுறுத்தவிருக்க வேண்டிய இடம் அந்த கட்சியில அவர் இவ்வளவு மன எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிற போது அங்க நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலேயோ அல்லது ஏற்கனவே அதிமுகவுல வந்து அவர் வந்து ஒரு மன வருத்தத்தில் இருந்த போதோ அவர் வெளிப்படையா பேசியிருப்பார்னு ஒன்றுனா அது உள்ளபடியே அதிமுகவுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும்.
ம் ம் ம்
ஒரு ஒரு பத்து நாள் கெடு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆனா கெடுவே கொடுக்கல அப்படின்னே மாத்தி பேசுறார்.
ம்
அப்ப அப்ப அது வந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை நிச்சயமா இதெல்லாம் ஏற்படுத்தாது.
ம் இல்லை, ஒரு கெடு ஒரு காலக்கெடுவுக்குள்ள அதை முடிக்க முடியாது.
இன்னொன்று, இப்ப இன்னைக்கு திமுகவுக்குள்ள எப்படி ஒரு வாரிசு
போதிய கால அவகாசம் எடுத்துக்கலாம். ஆனா அதே நேரத்தில் ஒருங்கிணைப்பை சாத்தியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு நகர்றாரு. கொஞ்சம் அதுல ஒரு சின்ன தளர்வு ஏற்படுது அப்படின்னு அதை பார்க்க கூடாதா?
இல்ல, நிச்சயமா வந்து இப்ப செங்கோட்டையன் அவர்கள் அதுல வந்து தளர்வு என்பதை தாண்டி என்னன்னா அவர் தொடர்ந்து வலியுறுத்தி இருக்காங்க.
ம்
இப்ப நீங்க ஒரு அதிமுகவினுடைய இப்ப சி ஆர் சரஸ்வதி மேடம் போன்ற சீனியர்ஸ் இருக்காங்க, அந்த கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலே அந்த கட்சியிலிருந்து ஒருவர் நீக்கப்பட்டு விட்டால் அந்த அவர்களோடு ஏதேனும் தொடர்பு கொண்டாலோ அந்த அறிக்கை அப்படிதான் வரும்.
ம்
செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலேயே இப்ப கட்சியிலிருந்து யார் நீக்குவது என்பதுதான் அவங்களோட விவாதமா இருக்கு.
ம்
கட்சியிலிருந்து நீக்குவதற்கான உரிமை இவருக்கு இல்லை அப்படிங்கிறத இவங்களோட தரப்பு வாதமா இருக்கு. ஆனா அந்த கட்சி இப்பொழுது தேர்தல் ஆணையத்தால் இவர் கையில இருக்கு.
சரி.
அப்ப கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பினுடைய விதிகளின்படி ஒரு ஒரு நபர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோடு தொடர்புல இருந்தா அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகள் இருந்து நீக்கப்படுவாங்க என்பதுதான் நீண்ட கால விதியா இருந்துச்சு.
ம்
இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான உதாரணம் சுட்டிக்காட்ட விரும்புறேன் சார்.
ம்
இதே இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில காலங்களுக்கு முன்பு கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் திரு தளவாய் சுந்தரம் அவர்களை தற்காலிகமா விடுவித்தார். அவர் செய்தியாளர்கள் கூட சந்திக்கல.
ஆமாம். ம்
அவர் தனிப்பட்ட வகையில அவருக்கு ரொம்ப நெருக்கமான செய்தியாளர்கள் போன் அழைப்ப கூட ஏற்கவே இல்லை. அவர் கடைசி வரையும் அந்த தலைமைக்கு தான் ஏதோ ஒரு விளக்கம் சொன்னாரு, அதுக்கப்புறம் செட்டில் ஆச்சு.
ம்
அந்த கட்சியின் மீது அந்த பொதுச் செயலாளர் யார் வேணாலும் இருக்கலாம், இன்னைக்கு இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கலாம், இன்னொருவர் வரலாம்.
ம்
பட் அந்த கட்சியின் மீதான விசுவாசத்தோட ஒரு குறைந்தபட்சம் எந்த ஊடக செய்தியாளர் சந்திப்பு கூட நடத்தல. அவர் தொடர்ச்சி அவர் மேலாம் அதே ஒன்றுதான் நடந்தது. அப்ப என்னன்னா அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார்.
ம்
அதை செங்கோட்டையன் போன்றவர்கள் அந்த உத்தரவை மீறுகிற பொழுது அவர் அப்படி ஒரு நிர்பந்தத்துக்குள் அவர் தள்ளிவிடப்படுகிறார். ஆனா இந்த இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் சொல்வதை போல ஒரு வலுவான கூட்டணியையும் அமைக்க முடியாம தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டு ஒரு அணிகள் இணைப்பையும் சாத்தியம் இல்லாம என்கிற புள்ளி வந்து ஒரு முக்கியமான புள்ளியா நான் பாக்குறேன்.
ம் அது அணிகளே இல்லை அப்படிங்கிறது தானே அவரோட நிலைப்பாடு.
அதே நேரத்துல இது அதிமுகவுடைய வாத
அணிகளே கிடையாது, அதிகாரப்பூர்வமா அதிமுக நான் தான், அதிமுக பொதுச் செயலாளர் தான் தான் அப்படிங்கிறத அந்த பாயிண்ட்ல உறுதியா இருக்கிறார்ல. அணிகள் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிறது தான் அவரோட ஸ்டாண்டு.
ஆமா ஆமா ஆமா
ஆ
ஆமா நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது அதுலதான் உறுதியா இருக்காரு.
ம்
ஆனால் இந்த அணிகள் வெளியில இருக்கிறப்ப உங்க ஸ்பாய்லரா இருக்கிறாங்கல்ல சார், தொடர்ச்சியா நமக்கு அது ஓட்டு அரசியல்ல தெரியுது இல்ல.
ம்
நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இருபத்தோரு தொகுதிகள்ல அமமுகவால அதிமுக பாஜக கூட்டணி தோல்வியை சந்திச்சாங்க. தென் மாவட்டங்கள்ல பலத்தை சேர்த்து அனுபவிச்சாங்க. அப்ப இதையெல்லாம் திரும்பி வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ற மாதிரி விஜய் வர்றாரு விஜய் வர்றாரு ஒரு நம்பிக்கை வர தொண்டர்கள் தரப்புல விதைக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்ப அந்த விஜய் போன்றவர்களும் இப்ப உள்ள வரலங்கிறத நிர்மல்குமார் போன்றவர்கள் சொல்லியிருக்காங்க.
சரி.
அப்ப அந்த கட்சியில கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் கிட்ட ஒரு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கு.
ம்
இன்னொன்னு ஒரு வாரிசு அரசியலை பத்தியும் பேசுறாரு சார்.
ஓகே. ம்
அதை நான் எப்படி பாக்குறேன்னா, இவர்கள் திமுக மீது வைக்கக்கூடிய தொடர் ஆயுதமா இன்னைக்கு அதிமுக அதைத்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க ஏன் நேற்று புதிதாக கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் கூட மன்னராட்சியை ஒழிப்போம் தான் ஆதவ் அர்ஜுனா தொடங்கி விஜய் அவர்கள் வரைக்கும் எல்லாரும் மேடைகள்ல பேசுறாங்க.
ம் சரி.
ஆனா அவரே திரைத்துறையில ஒரு வாரிசு நடிகரா வந்தார், அதை தனியா வச்சிருவோம்.
ம்
அதே நேரத்துல வந்து இப்ப அதிமுக வந்து குடும்ப அரசு குடும்ப ஆட்சி என்று சொல்வதற்கு ஒரு முட்டுக்கட்டை போடுவதற்கான, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதெல்லாம் கிரவுண்ட் நினைக்கிறாரோ அங்கே கூட இவர்கள் போய் அந்த அந்த களத்தையும் அவர் போய் பேச விட மாட்டாங்க அப்படின்னு தோணுது.
ம் ம்
அவர் திமுகவை எதிர்ப்பதை விட இவர்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பாரு.
ஓகே.
நீங்க பாருங்க, தேர்தலுக்கு ஆறு மாத காலம் இருக்கு.
ம்
பிரதான எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அதிமுக இருக்கலாம், அமமுக இருக்கலாம், எல்லாருக்கும் இது பொருந்தும். யாரும் திமுக விமர்சிக்க மாட்டாங்க.
சரி.
அதிமுக அமமுக விமர்சிக்கிறதும் அமமுக அதிமுகவுக்கு பதில் சொல்றதும் அரசியல் களத்தை தங்களுக்குள்ளாகவே சுருக்கி கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ம் வரேன். சரி.
அது திமுகவுக்கு ரொம்ப சாதகமான சூழலை தான் போட்டி போட்டு எதிர்கட்சி தரப்புகளை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம்.
ஓகே, பேசுவோம் சுவாமிநாதன். சரி, நான் வரேன்.
இல்ல ஒரே ஒரு நிமிஷம், சாரி செந்தில் அண்ணா சொன்னாரு பொதுச் செயலாளராக வழக்கு இன்னும் முடியலைங்க அண்ணா, உங்க பார்வைக்கு வச்சுக்கிறேன்.
ஆ ஆ சரி.
இன்னும் தேர்தல் ஆணையத்துல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்கு.
ம் ம்
ரெண்டாவது செங்கோட்டையன் என்ன பேசிட்டார் பேசுறாருன்னு சொல்றாரு. அவர் என்னங்க சொன்னாரு?
ம்
ஒன்றிணைன்னு சொல்றது தப்பா? எல்லாரும் எப்போ திமுக ஒரு பலமான கூட்டணியா இருக்காங்களா இல்லையா?
ம்
ஒரு பலமான கூட்டணியை மாண்புமிகு முதலமைச்சர் கட்டமைச்சு வச்சு எத்தனை பிரச்சனை வந்தாலும் கூட்டணியை செதற விடாம வச்சிருக்காரா இல்லையா? அப்ப அந்த கூட்டணியை எதிர்க்கணும்னா நாம பலமான கூட்டணி அமைக்கணும்னு மரியாதைக்குரிய சின்னம்மாவும் டிடிவி சாரும் ஓபிஎஸ் செங்கன்னு சொல்றது தப்பா? நான் தான் இருப்பேன் நான் தான் இருப்பேன்னா நான் தான் இருப்பேன்னா நடக்காது.
ம் இல்லை, இப்போ பலமான கூட்டணி தானே அமைஞ்சது, அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சது இல்லை.
யார் ஏங்க நீங்க பாஜக விட்டுருங்க, அண்ணா திமுக இருக்கிற அத்தனை பேரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு நான் மட்டும் தான் இருப்பேன்னா அது எப்படிங்க பலமான கூட்டணியா இருக்க முடியும்?
அப்போ உடனே அமமுக வெளியேறிடுச்சு. ஏன் வெளியேறிடுச்சு? இல்லை, இப்போ அதிமுகவில் கட்சிக்கு எதிராக நிலைப்பாட்டை செயல்படுறவங்கள நீக்கிறதுங்கிறது வேற, கூட்டணி என்பது வேற.
சார் சகோதரர்
இல்லை, இப்போ கூட்டணியில இருந்த அமமுக ஏன் அதிமுக உள்ள வந்ததும் நான் வெளியில போயிடணுங்கிற நிலைப்பாட்டை ஏன் எடுக்குது? திரு எடப்பாடி பழனிசாமி இருந்தால் நாங்கள் அங்க இருக்க மாட்டோங்கிற நிலைப்பாட்டுக்கு ஏன் அமமுக போகுது?
சார் கட்சி அழியுது சார், அழிஞ்சிடுச்சு.
ம்
என்ன அழியுதுன்னு அழிஞ்சிடுச்சு. ஆண்டிப்பட்டியில இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டையில சின்ன கோட்டையில ரெண்டு ஓட்டு சார், ஒரு பூத்துல ரெண்டே ஓட்டு அழியுது இல்ல?
ம்
அழியதை பார்த்துட்டு அந்த மாதிரி நான் அழிச்சாலும் அழிப்பேனே தவிர எல்லாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னா என்ன சார் பண்ணுவீங்க?
ம் ம் இப்ப இது இல்ல, இப்ப ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரையும் கட்சியில் இருந்த திரு செங்கோட்டையன் தொடர்ச்சியா இருந்த எல்லா தேர்தலுக்கும் தோல்விக்கும் அவருக்கும் பொறுப்பு இருக்கு.
ரெண்டா செங்கோட்டையன் இப்பதானே பேச ஆரம்பிச்சிருக்காரு, உடனே அவர் கேட்கிறாரு.
திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அந்தியூர் அதிமுகவினுடைய கோட்டை, அங்க உள்குத்து வேலை பார்த்து அதிமுகவை ஜெயிக்க விடாம பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாரு.
சார் என்ன சார் இது?
அப்ப அந்த தேர்தலினுடைய வெற்றி தோல்விக்கு செங்கோட்டையனும் பொறுப்பு தானே?
நான் அதுக்கு சார் உள்குத்து வேலை இப்போ இருபத்தொன்னுல எங்களை சொன்னாரு, அவன் அமமுக தான் நாங்கள் தோத்தோம்.
ம்
பத்தொன்பதுல யாரை சொல்ல போறாரு? அப்ப எல்லாரும் ஒன்னா தானே இருந்தாங்க, அப்ப ஏன் படுதோல்வியை சந்திச்சீங்க?
ம்
உள்ளாட்சி தேர்தல் எல்லாரும் ஒன்னா தானே இருந்தீங்க அன்னைக்கு?
ம் ம்
பாஜக கூட்டணி சொன்னாங்க.
ஆ சொன்னீங்க. நீங்க தலைமையில உங்களால யாரையுமே அரவணைச்சு போக முடியல.
ம்
ரெண்டாவது தம்பி சொன்னாங்க புரட்சி தலைவி அம்மா நடவடிக்கை எடுப்பாங்க. தயவு செஞ்சு கேட்டுக்கிற, புரட்சி தலைவி அம்மாவோட எடப்பாடி யாரையெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க.
ம்
அவங்க மக்களால் தலைவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், செல்வாக்கு மிக்க முதலமைச்சர். ஒரு தோல்வி அம்மா சந்திச்சாங்கன்னா நூறு பர்சன்ட் வெற்றியை காணுவாங்க.
ம்
பத்து தேர்தல் தோல்வி சார், அதைத்தானே சார் அடிச்சுக்கிறோம்.
ம்
தொண்டை விரும்புறான் சார் மறுபடியும் அம்மா ஆட்சி வரணும்னு. சகோதரர் சேலம் மணிகண்டனுக்கான அதிமுக ஆட்சி வரணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கலாம், அவருக்கு எடப்பாடி மட்டும் போதுமா நினைக்கலாம். அதிமுக தொண்டன் அப்படி நினைக்கல. அம்மா ஆட்சி வரணும், ஒன்றிணைந்தால் தான் வர முடியும்.
ம்
இன்னைக்கு காலத்தின் கட்டாயம்.
ம்
இவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம்னா சார் நீங்க இப்பதானே சொல்றாங்க, என்னத்த சொல்லிட்டாரு செங்கோட்டை, இப்பதானே ஆரம்பிச்சிருக்காரு, எவ்வளோ விஷயங்கள் இனிமே பேச போறாங்க, வெளியில வரத்தான்.
ம் இல்ல, இப்ப நான் வேண்டாம், நான் வேண்டுமானால் கூட தேர்தலில் போட்டியிடாம இருந்திருக்கிறேன், ஆனா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினவர் திரு டிடிவி தினகரன்.
சார் நான் இப்ப சொல்றேன் சார், ஆமா
இன்றைக்கு அதிமுக கூட்டணியில் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் கூட்டணியை விட்டு வெளியில போகணும்?
சரி, அதைத்தான் சார் சொல்றேன்.
ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கணும்?
யாரையுமே நான் சேர்த்துக்க மாட்டேன். என்ன நான் முட்டி போட்டு காலில் விழுந்த சின்னம்மாவும் எனக்கு தேவையில்லை, தொப்பி போட்டு ஓட்டு கேட்ட டிடிவி தினகரன் எனக்கு தேவையில்லை, நாலரை வருஷம் நான் சொன்ன இடத்துலலாம் கையெழுத்து போட்ட ஓபிஎஸும் தேவையில்லை, எங்களை வாழ வச்ச பிஜேபியும் தேவையில்லை.
ம்
இப்படி தேவையில்லாத ஒருத்தரை வச்சுக்கிட்டு இருந்தா கட்சி தேவையில்லாம தான் போயிட்டு இருக்கோம்.
ஒரு கட்சி தலைமை காலச்சூழலுக்கு ஏற்ப அரசியல் சூழலுக்கு ஏற்ப சில முடிவுகளை மாத்தி எடுக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தமான ஒண்ணு தானே. அந்த முடிவுகள் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
சரி, மாத்தி எடுக்கிறீங்க. சரி, அண்ணனுக்கு தெரியாத வரலாறு இல்லை.
ம்.
புரட்சி தலைவரையும் புரட்சி அம்மாவையும் எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க.